யாக்கோபே நீ வேரூன்றுவா, யாக்கோபே நீ வேரூன்றுவாய், பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய். பூத்து குலுங்கிடுவாய், காய்த்து கனி தருவாய், பூமியெல்லாம் நிரப்பிடுவாய், இந்த பூமியெல்லாம் நிரப்பிடுவாய். என் மகனே நீ வேரூன்றுவாய்.
இந்த 10வது மாதத்தின் அதிகாலை வேளையில கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை கேட்கும்படியாய் வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே அன்பான வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் வாக்குத்தத்தமான வார்த்தை ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர்களை அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன், நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திலிருந்து அவர்கள் இனி பிடுங்கப்படுவதில்லை என்று உங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களை அவர்கள் தேசத்திலே நாட்டுவேன், நான் அவர்களுக்கு கொடுத்த தேசத்திலிருந்து அவர்கள் இனி பிடுங்கப்படுவதில்லை என்று உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் இந்த கால வேளையில ஆண்டவர் நாட்டுகிற தேவனாயிருக்கிறார். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய நிலைமை எப்படி இருந்தது என்று நீங்கள் அந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்தால், அவர்கள் சாய்ந்து போன ஒரு மரத்தை போலிருந்தார்கள், இல்லது காய்ந்து போன ஒரு மரத்தை போலிருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் தீந்து போன ஒரு மரத்தை போலிருந்தார்கள். அதே ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை
ஆம், அந்த நாளில விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை
நான் திரும்ப எடுப்பித்து
நான் திரும்ப எடுப்பித்து
அதன் திறப்புகளை அடைத்து
அதன் திறப்புகளை அடைத்து
அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி
அதன் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி
பூர்வ நாட்களில் இருந்தது போல
பூர்வ நாட்களிலே இருந்ததைப் போல
அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார்.
அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் விழுந்து போன அருமையான கூடாரம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பாழாக்கப்பட்ட ஒரு கூடாரம், சிறுமைப்பட்ட ஒரு கூடாரம். இந்த கால வேளையில இந்த வார்த்தைகளை, வாக்குத்தத்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உலகத்திலே நீங்கள் எந்த கண்டத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் ஒருவேளை நீங்கள் உடைந்து போன நிலைமையில் இருக்கலாம். ஒருவேளை அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் தீந்து போன ஒரு மரத்தை போல இருக்கலாம், சாய்ந்து போன ஒரு மரத்தை போல இருக்கலாம். கர்த்தர் இந்த கால வேளையில உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை நாட்டுகிற தேவனாயிருக்கிறேன், நான் உன்னை நாட்டுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை நிலைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை நான் சீர்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Hallelujah.
அவர் உன்னை நாட்டுகிற தேவன். Praise the Lord.
Amen.
நீங்கள் வேத புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நகோமியினுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால் அவள் பெத்லகேமிலே இருந்து அவள் மோவாபுக்கு போனாள். அவளுடைய நிலைமை எப்படி இருந்ததென்று நீங்கள் வேதத்தை ஆராய்ந்து பார்த்தால் அவள் ஒரு சாய்ந்து போன மரத்தை போலதான் மாறிவிட்டாள். தீங்கு போன மரத்தை போல் மாறிவிட்டாள். முற்றிலும் அவள் சிறுமையை அனுபவித்தாள். கர்த்தர் அவள் மேல் இரக்கம் வைத்து அவளை பெத்லகேமுக்கு தேவன் கொண்டு வந்து அவளுடைய வாழ்க்கையை நாட்டுகிறதை பார்க்கலாம். அவள் ரூத் என்னும் ஒரு மருமகள் அவளுக்கு ஈவாய் தேவன் கொடுக்கிறாள். அவளுடைய சந்ததியிலேதான் நம்முடைய மகிமையான இயேசு கிறிஸ்து வந்து பிறக்கிறார். இன்னும் வேத புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் போது அருமையானவர்களை, வழி ஓரத்திலே குற்றுயிராய் கிடந்த ஒரு மனுஷனை நீங்கள் பார்க்க முடியும். அவன் சாகிற நிலைமையில் இருந்தான். அவன் தன் வாழ்க்கையை முடித்து விடுகிற நிலைமையில் இருந்தான். அப்படிப்பட்டதான ஒரு மனுஷனை நல்ல சமாரியன் அருமையானவர்களே சத்திரம் என்னும் ஒரு இடத்திலே கொண்டு வந்து விட்டு அவனை 2 காசு கொடுத்து அவனை பராமரிக்கும்படியான, அவனை பாதுகாக்கும்படியாக ஒரு இடத்திற்கு அவனை கொண்டு போகிறார். அந்த இடம்தான் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற தேவனுடைய சபையாயிருக்கிறது. அவன் அங்கே நாட்டப்படுகிறான். Glory to God. வேத புஸ்தகத்தை நீங்கள் வாசித்தால் நம்மை நாட்டுகிற தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் 29ஆம் சங்கீதம், 89ஆம் சங்கீதம் 29ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
சங்கீதம் 80.
அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும்
அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும்.
அவன் ராஜாசனம் வானங்கள் உள்ள மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன்.
ஆம், மறுபடி அதை வாசிக்கலாம்.
அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும் அவன் ராஜாசனம் வானங்கள் உள்ள மட்டும் நிலைத்திருக்கவும் செய்வேன்.
ஆம், நிலைத்திருக்கவும், எப்போதும் அவன் நிலைத்திருப்பான் என்று வாக்கு பண்ணுகிறார். அவன் அந்த வாக்குத்தத்த வசனத்துல அவர் சொல்லுகிறார், இனி பிடுங்கப்படுவதில்லை, உன் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான நீங்கள் இழந்து போன பொருட்கள் இருக்கலாம், இழந்து போன மனிதர்கள் இருக்கலாம், இழந்து போனவைகள் இந்த பூமியிலே ஏராளம் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், இனி நீங்கள் இழந்து போவதில்லை, இனி நீங்கள் சிறுமைப்பட்டு போவதில்லை, இனி நீங்கள் ஒடுக்கப்படுவதில்லை, இனி நீங்கள் கட்டப்படுவீர்கள், நாட்டப்படுவீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் நாட்டப்படுவீர்கள்.
ஹல்லேலூயா.
இவ்வளவு இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் தன் சனத்தை பார்த்து சொல்லி அருமையான தேவனுடைய பிள்ளைகளை உறுதிப்படுத்துவதற்கு சில காரணங்களை உங்களோடு கூட நான் பேசி முடிக்க விரும்புகிறேன். முதலாவதாக பார்த்தால், இந்த ஜனங்களை தேவனாகிய கர்த்தர் அழைத்திருக்கிறார். நீங்கள் ஆதியாகம புஸ்தகத்திலிருந்து வெளிப்படுத்தின புஸ்தகத்தை வரையிலும் வாசித்தால் சில மனுஷர்களை கர்த்தர் அழைக்கிறார். ஆபிரகாமை தேவன் அழைக்கிறார். அவனை ஆண்டவர் அழைத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவன் மேலே தேவனுடைய அழைப்பு இருக்கிறது. நீங்கள் ரோமருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
தேவனுடைய கிருபை வரங்களும்
தேவனுடைய கிருபை வரங்களும்
அவர்களை அழைத்த அழைப்பும்
அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகள்.
மாறாதவைகளே.
ஆண்டவருடைய அழைப்பு மாறாது. ஆண்டவருடைய அருமையான அழைப்பு ஒரு காலம் மாறாது. ஆண்டவர் உங்களை ஜாதிகளிலே இருந்து, வம்சங்களிலே இருந்து, அருமையான கோத்திரங்களிலே இருந்து உங்களை இந்த மகிமையான ரட்சிப்புக்கு உன்னை கர்த்தர் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறார். பரிசுத்தாவியானவர் அண்டைக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறார். தேவனுடைய சபை அண்டைக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். கல்வாரி சிலுவை அண்டைக்கு ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் தேவனை விட்டு விலகி போனாலும், தேவனை விட்டு மறந்து போனாலும், உங்கள் மேல் தேவனுடைய அழைப்பு எரிகிற அக்கினியை போல எரிந்து கொண்டிருக்கும்.
ஆமென்.
தேவனுடைய அழைப்பு ஒரு காலம் மாறாது. ஆண்டவர் உங்களை அழைத்த அழைப்பை கொஞ்சம் ஆழமாய் நீங்கள் யோசித்தால் ஆச்சரியமாயிருக்கும். உபாகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 7ஆம் அதிகாரம்.
சகல ஜனங்களிலும்
சகல ஜனங்களிலும்
நீங்கள் திரட்சியான ஜனம் என்று
நீங்கள் திரட்சியான ஜனம் என்று
கர்த்தர் உங்கள் பேரில்
கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து
அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை.
உங்களை நீங்கள் பெரிய ஆட்கள் என்று நினைத்து அருமையான உங்களை ஆண்டவர் தெரிந்து கொள்ளவில்லை.
நீங்கள்
ஆண்டவர் சொல்லுகிறார், சகல ஜனங்களிலும் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாயிருந்தீர்கள்?
கொஞ்சமானவர்களாய் இருந்தீர்கள்.
கொஞ்சமானவர்களாயிருந்தீர்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை கூட வாசிக்கலாம். 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள்.
ஆம் ஆம்.
அவன் ஒருவனாய் இருக்கையில்
அவன் ஒருவனாயிருக்கையில் அவனை நான் அழைத்தேன்.
நான் அவனை அழைத்து.
ஆண்டவர் அருமையான, நாம் கொஞ்ச பேராய்தான் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் அழைக்கும் போது நீங்கள் பெரிய மனிதர்கள் என்று அழைக்கவில்லை, நீங்கள் ரொம்ப படித்தவர்கள் என்று அழைக்கவில்லை, நீங்கள் பெரிய பணக்காரர்கள் என்று நான் உங்களை அழைக்கவில்லை, நீங்கள் பெரிய அருமையான இந்த சமுதாயத்திலே பெரிய மனிதர்கள் என்று நான் அழைக்கவில்லை, நீங்கள் கொஞ்சமாயிருந்தீர்கள். அது மாத்திரமல்ல, அந்த அழைப்பின் மேன்மையை ஆண்டவர் சொல்ல ஆபிரகாமை உபயோகப்படுத்துகிறார். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அவன் தனி மனிதனாயிருந்தான், அவனை நான் அழைத்தேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உன் மேல இருக்கிற அழைப்பு மாறாது, உன் மேல் இருக்கிற அழைப்பு விலகாது, உன் மேல் இருக்கிற அழைப்பு அக்கினியை போல் எரிந்து கொண்டிருக்கும். இந்த அழைப்பை ஒன்றை உன் வாழ்க்கையிலே உறுதிப்படுத்தும். என்ன காரியத்தை உறுதிப்படுத்தும் என்றால், உன்னை அவர் நிலைநிறுத்துவேன் என்று சொல்லுகிற அந்த வாக்கு தத்தம் இந்த அழைப்புக்குள்ளே மறைந்திருக்கிறது. ஆண்டவர் உன்னை அருமையான நிலைநாட்டுகிற சாய்ந்து போன மரம், தீந்து போன மரம், காய்ந்து போன மரம், ஆண்டவர் அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்த உன்னை அழைத்து அந்த அழைப்பு உனக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறது. உன்னை நான் நிலைநாட்டுவேன், விழுந்து போன கூடாரத்தை நான் எடுத்து கட்டுவேன், உன்னை வாலாக்காமல் நான் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று இந்த அழைப்பு சொல்லுகிறது. இரண்டாவதாக இடத்திற்கு உங்களை கொண்டு போக விரும்புகிறேன். அருமையான தேவனுடைய வாக்குத்தத்தம் ஒரு காலம் பொய் சொல்லாது. அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தை ஒரு காலம் பொய் சொல்லாது. பைபிள் சொல்லுகிறது, குறித்த நாளுக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அது காத்திரு, அது தாமதிப்பதில்லை. வாக்குத்தத்தம் தந்தவர் ஒரு மனுஷன் அல்ல. வாக்குத்தத்தங்களை ஒவ்வொரு மாசமும் உங்களோடு கூட பேசுகிறவர் ஒரு மனுஷன் அல்ல. தேவனாகிய கர்த்தர் தான் உங்களோடு கூட பேசுகிறார். முதல் மாசத்திலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இரண்டாவது மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். மூன்றாவது மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். நான்காவது மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஐந்தாவது மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆறாவது மாதத்திலே கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஏழாவது மாதத்திலே கர்த்தர் உங்களை வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். எட்டாவது மாதத்திலும் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஒன்பதாவது மாதத்திலும் கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்தின் முதலில் தேதியில ஆண்டவர் என்னோடு கூட பேசுகிற வார்த்தை என்னவென்றால், உன்னை நான் நாட்டுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான அழைப்புக்குள்ளே, அருமையான தேவனுடைய அழைப்புக்குள்ளே தேவனுடைய சத்தம் இருக்கிறது. இரண்டாவது, அந்த வாக்குத்தத்தத்துக்குள்ளே பொய்யுரையாத தேவனுடைய சத்தம் இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பார்த்தால் அந்த வாக்குத்தத்தம் பொய் சொல்லாது. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நீங்கள் யோசுவாவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
இதோ இன்று நான் பூலோகத்தார் எல்லாரும் போகிற வழியே போகிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக சொன்ன நல்வார்த்தைகள் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறிப்போவதில்லை என்பதை உங்கள்.
அவன் சொல்றாங்க, நான் போறேன், பூலோகத்து இருக்கிறது போல போறேன், ஆனா ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தை கூட தவறவில்லை, ஒரு வார்த்தை கூட தவறவில்லை. தேவனுடைய பிள்ளைகளே, அவர் நீங்கள் எண்ணாகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 31 32 31 32 வாசிக்கலாம்.
அவனோட கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள்.
ஆம் ஆம் ஆம்
நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம்.
ஆம் ஆம்.
நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள்.
ம்
அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள்.
ஆம். 1ஆம் வசனம் 14:1.
அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள்.
ஆம்.
ஜனங்கள் அன்று ராமுழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள்.
ராம் முழுவதும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் அருமையான தேவன் ஜீவன் உள்ளது. நீங்கள் அதே எண்ணாகம புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சொன்ன வாசிக்கலாம்.
நீ அவர்களோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் என் செவிகள் கேட்க சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்வேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்.
ஆம் ஆம் ஆம். ஆண்டவர் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் ஆண்டவர் சொல்லும் போது என்ன சொல்லுகிறார் என்றால், ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Hallelujah. Amen. Hallelujah.
என் ஜீவனை கொண்டு சொல்றேன்பா. நீங்க இன்னும் வாசிக்கலாம். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல,
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல,
மனமாற அவர் ஒரு மனுஷன்.
மனமாற அவர் ஒரு மனு புத்திரரும் அல்ல. கர்த்தர் உன் மேலே, ஆம்,
அவர் சொல்லியும் செய்யாதது,
அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாராக,
அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாராக. சில வார்த்தைகளும் சில வாக்குத்தத்தங்களும் நம்முடைய பார்வைக்கு ஆச்சரியமாயிருக்கும். நம்மாலே அதை நம்ப முடியாது, நம்மாலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, நம்மாலே அதை விசுவாசிக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் சொல்லுவார், நான் உலகமெங்கிலும் கொண்டு போவேன் என்று ஆண்டவர் சொல்லுவார். ஆனால் நம்முடைய வருமானம், நாம் இருக்கிற வீடு, நாம் இருக்கிற சூழ்நிலை, அதை நம்ப முடியாது. ஏனென்றால் நாம் சிறைகளுக்குள்ளே இருப்போம், கட்டுகளுக்குள்ளே இருப்போம், காவல்களுக்குள்ளே இருப்போம். ஆண்டவர் சொல்லுவார், உன்னை உலகத்திலே பெரிய மனிதனாய் மாற்றுவேன், உன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளை நான் உயர்த்துவேன் என்றெல்லாம் வாக்கு பண்ணுவார். ஆனால் அதை நம்ப முடியாது. அருமையான தேவனுடைய வாக்குத்தத்தம் எல்லாம் உன்னாலே நம்ப முடியாமல் போனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், நான் சொன்னதை உன் வாழ்க்கையிலே நிறைவேற்றுவேன். குறித்த நாளுக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது தாமதிப்பதில்லை, நிச்சயமாய் நிச்சயமாய் வரும். ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து கொடுத்த வாக்குத்தத்தம் அருமையான ஆபிரகாம் விசுவாசித்தான்.
சாராளாலே விசுவாசிக்க முடியவில்லை. ஏனென்றால் வயதான நாட்களிலே நான் உனக்கு குழந்தையை தருவேன், உன் சந்ததியிலே குழந்தை தருவேன், உன் மனைவி கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். அதை சாராளாலே நம்ப முடியவில்லை. ஆனால் ஆபிரகாம் அதை விசுவாசித்தான். வானத்து நட்சத்திரங்களை எல்லாம் நீ எண்ணு, உன் சந்ததி இவ்வளவாய் பெருகும் என்ற வார்த்தையை மற்றவர்களாலே நம்ப முடியாது, மற்றவர்களாலே அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஆபிரகாமுக்கு தெரியும், எனக்கு வாக்கு பண்ணின தேவன் பொய் உரையாதவர், எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை செய்து முடிப்பார், எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர் தன் ஜீவனை கொண்டு எனக்கு சொல்லியிருக்கிறார், அவர் செய்வார். இப்பொழுது என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த நெருக்கமான சூழ்நிலை, இப்பொழுது என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த போராட்டமான சூழ்நிலை, இப்பொழுது என் வாழ்க்கையிலே வாழ்க்கையை முடித்துக் கொண்டு முடித்து விடலாம் என்று இருக்கிற இந்த நிலை எல்லாம் மாறும். ஏனென்றால் வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர், வாக்கு கொடுத்தவர் வாக்கிலே உண்மை உள்ளவர், வாக்கு கொடுத்தவர் வாக்கை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர் என்று அருமையான ஆபிரகாமுக்கு தெரியும், அருமையான ஈசாக்குக்கு தெரியும், யாக்கோபுக்கு தெரியும். தன் தகப்பனோடு வாக்கு பண்ணினவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஓ, நம்முடைய தகப்பனோடு கூட வாக்கு பண்ணி இருக்கிறவர் நம்மை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, அவன் விதை விதைத்தான், 100 மடங்கு பலனை பெற்றுக் கொண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மகனே மகளே, இந்த இருட்டான இந்த சூழ்நிலையில அருமையான அதிகாலையிலே அவரை நீ தேடி வந்திருக்கிறாய். உன்னுடைய வாஞ்சை அவர் அறிந்திருக்கிறார், உன் தாகத்தை அவர் அறிந்திருக்கிறார், உன் விருப்பத்தை அறிந்திருக்கிறார், உன்னுடைய நோக்கத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு ஒருவேளை நீ நெருக்கத்தின் மத்தியில் இருக்கலாம், இன்றைக்கு நீ ஒருவேளை போராட்டத்தின் மத்தியில் இருக்கலாம், இன்றைக்கு ஒருவேளை ஒடுங்கி போயிருக்கலாம், உறவுகளின் மத்தியில ஒடுங்கி போயிருக்கலாம். கர்த்தர் உனக்கு வாக்கு பண்ணுகிறார், உன்னை உயர்த்துகிற நாள் வரும், உன்னை கனப்படுத்துகிற நாள் வரும், உன்னை மேன்மைப்படுத்துகிற நாள் வரும், உன்னை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற நாள் வரும். உன் ஆசீர்வாதம் பனியை போல் இருக்கும். உனக்கு கர்த்தர் உன் குடும்பத்திற்கும் உன் பிள்ளைகளுக்கும் தேவன் செய்ய போகிற ஆசீர்வாதங்கள் பனியை போல் இருக்கும். Glory to God. மூன்றாவது இடத்திற்கு நான் உங்களை கொண்டு போகிறேன், உன்னை நிலைநாட்டுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தை வாக்குத்தத்தத்துக்குள்ளே கர்த்தர் தன் ஜீவனை வைத்திருக்கிறார். அது செய்து முடிக்கும் வரையிலும் அவர் அருமையான உறங்குவதோ தூங்குவதோ இல்லை. அவர் அருமையான அவர் செய்து முடிக்கும் வரையிலும் அவர் கிரியை செய்து கொண்டிருப்பார். மூன்றாவது இடத்திற்கு உன்னை கொண்டு போகிறேன். கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் உன்னை வந்து சேரும். அதை ஒரு மனிதனாலும் தடுக்க முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானானை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணினார். அதை வனாந்திரம், அருமையான வனாந்திரத்துக்கு கூடாய் அவர்கள் கடந்து போக வேண்டும். அங்கே 7 பெரிய ஜாதிகள் இருந்தார்கள். அவர்களை யுத்தம் பண்ண வேண்டும். சூழ்நிலைகள் எல்லாம் சாதகமாய் இல்லை. சூழ்நிலைகள் எல்லாம் எதிரடையாயிருந்தது. சூழ்நிலைகள் எல்லாம் அருமையான மாறாயிருந்தது. ஆனால் கர்த்தர் சொன்னதை அவர் செய்வார். உனக்கு வருகிற ஆசீர்வாதங்கள், உன் குடும்பத்துக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், உன் பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், அதை ஒரு மனிதனாலும் தடுக்க முடியாது. இந்த உலகத்திலே எந்த வல்லமையாலும் தடுக்க முடியாது. அருமையானவர்களே, கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிற பங்கு உன் வாழ்க்கையில வந்து சேரும். ஏனென்றால் நிலைநாட்டுகிற தேவன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்திலே நிலைநாட்டுகிறார். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் எங்கெல்லாம் நிலைநாட்டுகிறார் என்றால், உங்களை நிலைப்படுத்துகிற இடம் தேவனுடைய சபை, உங்களை நிலைப்படுத்துகிற இடம் தேவனுடைய வசனம், உங்களை நிலைப்படுத்துகிற இடம் பரிசுத்த ஆவியானவர், உங்களை நிலைப்படுத்துகிற இடம் பரிசுத்தமான ஜீவியம், உங்களை நிலைப்படுத்துகிற இடம் தேவனுடைய விசுவாசம், உங்களை நிலைப்படுத்துகிற இடம் தேவனுடைய நம்பிக்கை, உங்களை நிலைப்படுத்துகிற இடம் கனி கொடுக்கிற ஜீவியம். ஆண்டவர் இந்த நாளில கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிற பங்கை ஆண்டவர் உனக்கு தருவார். ஆண்டவர் உனக்கு தருவார். குறித்த நாள் அதுவரையில் நீ காத்திரு. அருமையான தேவனுடைய ஆசீர்வாதம் வரவில்லையே என்று சோர்ந்து விடாதே. தேவனுடைய நன்மையை காண முடியவில்லை என்று கலங்கி விடாதே. இந்த விசுவாசத்தை விட்டு விலகி விடாதே. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீ போராட வேண்டியதில்லை. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தருடைய சமூகத்திலே காத்திரு. கர்த்தருடைய சமூகத்திலே அருமையான நீ காத்திரு. அருமையான நாள் போனாலும், நேரங்கள் போனாலும், காலங்கள் கடந்து போனாலும் கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிற பங்கு, கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிற மேன்மை, கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் ஆச்சரியமானவைகளாயிருக்கும். அருமையான காவல் காத்துக் கொண்டிருந்த மனுஷன் ராஜாவின் சிங்காசனத்திலே அவன் உட்கார்ந்திருக்கிறான். கர்த்தர் அவனுக்கு வைத்திருந்த பங்கு. ஆடு மேய்ச்சவன் இஸ்ரவேலின் ராஜாவாக மாறுகிறான். கர்த்தர் அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் வைத்திருந்தார். அருமையான அதை வேற யாருக்கும் கொடுக்க விரும்பவில்லை. அவனோடு கூட பிறந்த 7 பேர் அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளவில்லை, பார்க்கவில்லை. ஆனால் தாவீது தேவன் வைத்திருந்த ஆசீர்வாதத்தை அவர் சுதந்திரித்துக் கொண்டான். யோசேப்பை எகிப்திலே கர்த்தர் அவனை அதிபதியாய் மாற்ற வேண்டும் என்று ஆண்டவர் திட்டமிட்டிருந்தார். அதை ஆண்டவர் அந்த நேரத்தில் நிறைவேற்றினார். அவன் குழியிலே கிடக்கும் போது அதை அவன் யோசிக்கவில்லை, விற்கப்படும் போது யோசிக்கவில்லை, சகோதரர்கள் கல்லெறியும் போது கூட அவனை கொல்ல விடும்படியாக இருக்கிறார்கள். அதை அருமையான செய்ய முடியவில்லை. ஏனென்றால் கர்த்தர் ஒரு மேன்மையான பங்கை தேவன் வைத்திருந்தார். மேன்மையான ஒரு சுதந்திரத்தை கர்த்தர் வைத்திருந்தார். போத்திபாருடைய மனைவி அவனை காவலப்படுத்தினாள். அதை குறித்தும் அவனுக்கு கவலை இல்லை. அவன் எங்கேயும் முறுமுறுத்ததாக எழுதப்படவில்லை, எங்கேயும் கூக்குரலிட்டதாக எழுதப்படவில்லை, எங்கேயும் சத்தத்தை உயர்த்தினதாக எழுதப்படவில்லை. ஏனென்றால் அவனுக்கு ஒன்று தெரியும், கர்த்தர் தனக்கு வைத்திருக்கிறதை தனக்கு தருவார். நான் எங்கே இருக்க வேண்டும், எங்கே இளைப்பாற வேண்டும், எங்கே வேலை செய்ய வேண்டும், எந்த இடத்திலே எனக்கு கர்த்தர் பங்கை வைத்திருக்கிறார் என்பதை தேவன் அதை அந்த நேரத்தில் தருவார். இந்த பாண்டிச்சேரி பட்டணத்தில் என்னை வைத்திருக்க வேண்டும் என்றால் இங்கே என்னை வைத்திருப்பார். உலகத்தின் பல கண்டங்களிலே ஆண்டவர் எந்த தேசத்திற்கு என்னை கொண்டு போய் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறாரோ அது நடக்கும். தேவன் நினைத்தது நடக்கும் என் வாழ்க்கையில. தேவன் யோசித்தது என் வாழ்க்கையிலே நடக்கும். ஏனென்றால் அவர் நிலைநிறுத்துவேன், நிலைநிறுத்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அருமையான நீ ஆராதிக்கிற தேவன், நீ சேவிக்கிற தேவன், நீ பின்பற்றுகிற தேவன், நீ நேசிக்கிற தேவன் உன்னை நிலைநிறுத்துகிறவர், உன்னை நிலைநிறுத்துகிறவர், உன்னை நிலைநிறுத்துகிறவர், உன்னை நிலைநிறுத்துகிறவர். அப்படியே நாம் ஜெபம் பண்ணுவோம்.
ஆமென்.
கர்த்தர் பேசின வாக்குத்தத்தங்களுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இந்த 10வது மாதத்துக்காய் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.